இனிமே இதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. இனிமே என்ன ஸ்டைல் தெரியுமா? என்னப்பா வண்டியில போயிட்டு இருக்கியா? சார் பரவாயில்ல சார், சொல்லுங்க சார், ஒன்னும் பிரச்சனை இல்லை சார். என்னங்க சொல்லுமா? இல்லங்க நீங்க ஏதோ வண்டியில, நீ சொல்லுமா, இன்னைக்கு என்ன குழம்புங்கிற? டாக்டர் படத்துக்கு தானம்மா போமா, சிவகார்த்திகேயன் பாப்போமா அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா ரொம்ப கேஷுவல் ஆயிட்டோம். ஏன்னா நம்ம இப்ப எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கோம்னா, அப்படி அந்த தலையை சாட்சி தோலை நிமித்தி அப்படி அந்த இடையில அந்த செல்லை சொருவி அது கீழே விழாம பாத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு மூணு வருஷமா ட்ரைனிங் எடுத்துட்டோம். இன்னும் பயம்லாம் கிடையாது, செல்லு கீழே விழும் அப்படிங்கறதெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப பிஸி, அப்படி இந்த உலகத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஆளு, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு காட்ட ஆரம்பிச்சிட்டோம். இதுல ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்ப இதுக்கு வயசு வித்தியாசம் எல்லாம் கிடையாதுங்க. பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், காலேஜ் பொண்ணுங்களா இருக்கட்டும், வேலைக்கு போற லேடிஸா இருக்கட்டும்.